அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே இரவில் நமது தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய மூன்று மந்திர திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றுமே மிகச்சிறந்த திக்ருகள், மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது இந்த மூன்று திக்ரையும் ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை எழுதி வச்சு நீங்கள் கேட்டால் கூட அல்லாஹ் தாலா அனைத்து துஆவையுமே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட அந்த மகத்துவமான மூன்று விதமான திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான திக்ரு தான், எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் எல்லோருக்குமே தெரிஞ்ச, எல்லோருக்குமே மனப்பாடமாக தெரிஞ்ச மூன்று திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரமலானில் நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நிமிஷத்தையுமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நிறைய நல்ல அமல்களை, அதிகமாக நன்மை இருக்கக்கூடிய வகையில், இன்னும் நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய வகையில், இம்மை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய வகையில் அல்லாஹுக்கு பிரியமான திக்ருகள் சூறாக்களை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அதில் இன்றைக்கு மூன்று விதமான திக்ருகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதலாவது திக்ரு என்ன அப்படின்னா, சல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லிம். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இது ஒரு சிறந்த சலவாத். இந்த சலவாத்தை நம்ம 100 முறை ஓதுறதுக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே நீங்கும். குடும்பத்தோட நிம்மதியாக, சந்தோஷமாக, செல்வாக்கோட நம்ம வாழலாம். ஏன்னா நபி உங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு துவாவை நம்ம கேட்கும்போது நமது குடும்பத்திற்கும் அந்த துவாவை எல்லாம் நமக்கு கபூல் ஆக்கி தருவான். எனவே இந்த சலவாத்தை நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. சலவாத் அப்படிங்கிறது துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு அம்சம், அல்லாஹுக்கு பிரியமானது. ஒரு முறை சொன்னால் அல்லாஹ் 10 முறை அருள் புரிவான். இதை நீங்கள் 100 முறை சொல்லுங்கள், 1000 முறை உங்களுக்கு அருள் புரிவான், 1000 தேவைகள் உங்களுக்கு கபூலாகும். அடுத்தது இரண்டாவது, ஆயத்துல் குர்ஷியை ஒரு முறை ஒதிக்கணும். ஆயத்துல் குர்ஷியை இரவில் ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு அமல். மறுநாள் வரைக்கும் நமக்கு இது பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் ஆயத்துல் குர்ஷிக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை கொண்டு நம்ம எதை கேட்டாலும் ரப்பு நமக்கு தந்துடுவான். இன்னும் இதை சொன்னோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கமே கிடைக்குது. அப்படிங்கும்போது இதை சொன்னால் நமது தேவைகளை எல்லாம் அல்லாஹ் கபூலாக்காமல் விட்டுருவானா என்ன? எனவே இதையும் நீங்கள் இரவில் ஒரு முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். இது நபி அவங்க தனது அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகள். ஃபாத்திமாவே, வாழ்நாளில் இந்த திக்ரை என்றைக்குமே விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த வார்த்தைகள். உங்களுடைய குடும்ப கஷ்டத்திற்கு, குடும்பத்திற்கு தேவையான அனைத்திற்கும் இது போதுமானது அப்படின்னு ரசூல்லா சொல்லி கொடுத்தது. இதை நம்ம ஓதணும் அப்படின்னா நமது கவலை, கஷ்டம், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே நீங்கிரும் இன்ஷா அல்லாஹ். கவலையில் இருக்கும்போது இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே நிம்மதியாக மாற்றி கொடுப்பான். இதையும் நீங்கள் 21 முறை ஓதுங்க. இதை ஓதிட்டு கேட்டால் நமது துஆக்கள் எப்படி கபூல் ஆகும் அப்படின்னா, யாஹையும் யாக்கையும் இருக்குது இதில். இதுதான் இஸ்முல் ஆயிலம், துஆ கபூல் ஆகக்கூடிய வார்த்தை. அப்படி இருக்கும்போது இதை சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் நமது துஆவை கபூலாக்காமல் விட்டுருவானா என்ன? கண்டிப்பாக இந்த 3 திக்ரையும் நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டு இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சலவாத் 100 முறை, ஆயத்துல் குர்ஷி 1 முறை, யாஹையு யாக்கையும் பிரஹ்மதிக நஸ்தகைஸ் 21 முறை. இதை பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதுமானது. ஆனால் இதற்கு ஏராளமான நன்மைகளையும் நமக்கு அல்லாஹ் வாரி வழங்குறான். நமது விருப்பங்களும் நமக்கு பூர்த்தியாகுது இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இரவே நீங்கள் சொல்லிட்டு படுங்க. நீண்ட நாள் தேவைகள் கூட நாளைக்கு உங்களுக்கு நடந்துரும் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறந்த 3 திக்ர்களையும் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.